அதில் அயலி சொல்ல ஒரு வார்த்தை இருக்கே, செம்ம ஹைலைட்டுன்னு சொல்லி சொல்லாங்க. அதாவது அயலி வந்து கடவுள்கிட்ட போய் பிள்ளையாரப்பா கிட்ட வந்து ரொம்பவே வந்து மன உருகி வேண்டாங்க. அப்பயின்னு பார்த்து பிள்ளையாரப்பாவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து எங்கள் அம்மாவை வந்து நான் சின்ன வயசுலேயே எங்கள் அம்மாவை விட்டு நீ பிரிய வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கு குடும்பம் இருந்தும் வந்து குடும்பம் இல்லாத மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்குன்னு ஒரே ஒரு ஆதரவு சிவா தான், எனக்குன்னு இருந்த ஒரு சிவா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க. இந்த சீனில் பார்த்தீங்கன்னா வந்து அயலிக்கு வந்து சிவா மேலே லவ் இருக்குது. ஆனால் வந்து இப்போ வரையும் அயலி வந்து சிவா கிட்ட வந்து லவ் சொல்லலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது வந்து இப்போ வரையும் வந்து சிவா மட்டும்தான் எனக்கு இருக்கார், அவரையும் என்னை விட்டு பிரிச்சேன்னா கண்டிப்பாக வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே சண்டை போடுவாங்க. இந்த சீன்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குது, இப்போ என்ன எபிசோட் நடந்துட்டு இருக்குன்னு ஃபுல் எபிசோட் பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கபிலன் வந்து இவன் கிளம்புறதை பார்த்துட்டு வந்து சிவா கிளம்புறதை பார்த்துட்டு வந்து வேமா வந்து பின்னாடியே வந்து ஏற்கனவே ரவுடிகள் எல்லாம் செட் பண்ணி வச்சிருவாரு. செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இவன் சிவாவை வந்து கொலை பண்ணிட சொல்லுவாங்க. அவங்க வந்து கொலை பண்ணீங்களான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக வந்து நம்ம கபிலனும் வருவார். கபிலன் வந்து வரும்போது ரவுடிகளோட சண்டை போட்டுட்டு இருப்பார். நம்ம சிவா கரெக்டாக வந்து பின்னாடி, அதான் முன்னாடி வந்து குத்துறதுக்கு தைரியம் இல்லாமல் வந்து முன்னாடி குத்துனா தான் நம்ம வந்து சிவா வந்து அடித்து தூள் கிளப்பிடுவார். பின்னாடி என்ன சொல்லிடுவார் கத்தி. அப்படியே வந்து நம்ம சிவாவும் வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவார். சிவா ரொம்பவே வந்து உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது. இதுதான் வந்து அயலிக்கு வந்து உள் மனசில் வந்து பட்டுக்கிட்டே இருக்குது. எப்படி வந்து சிவா வந்து போனோடனே கபிலனும் போகிறான், கபிலன் ஏன் போகிறான் அப்படின்னு சொல்லி தெரியலன்னு சொல்லிட்டு கபிலன் பின்னாடியே வந்து வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ வந்து கட் பண்ணி விட்டு இந்த இடத்துல தான் வந்து கபிலனோட சிக்னல் காட்டுதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. கபிலனோட சிக்னலை செக் பண்ணும்போது வந்து கரெக்டாக வந்து இங்கே தான் செக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கரெக்டாக இப்படி லைட்டாக திரும்புவாங்கன்னு பார்த்தா நம்ம இவன் சிவாவோட வண்டி இருக்கும். வண்டி அந்த ரெயின் கோட் எல்லாமே இருக்கும். ரெயின் கோட் எல்லாமே இருக்கிறத பார்த்துட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. வேகமாக போய் இங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்ப்பாங்க. தேடி பார்த்தா நம்ம சிவா வந்து படுத்திருப்பார். சிவா வந்து படுத்திருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அதிர்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் ஏன் சிவா என்னாச்சு சிவா என்னாச்சு சிவான்னு சொல்லிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டல் அவங்க பார்த்தா இல்லை எல்லா ரூல்ஸ்லாம் பேசுவாங்க, போலீஸ் கேஸ் ஆயிரும் அப்படி இப்படி, நானே போலீஸ் தான் சொல்லி ஐடி கார்டெலாம் காட் அயலி வந்து ஒரு பக்கம் சேர்த்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாரப்பாட்ட போய் மனமுருகி எல்லாம் வேண்டுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஏ நெகட்டிவ் வந்து பிளட் குரூப் வேணும்னு சொல்லி சொல்லும்போது இது எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அயலி வந்து ஃபோன் பண்ணி இந்திராணிக்கிட்டே எல்லாத்தையும் சொல்ல இது மாதிரி வந்து பிளட் குரூப் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பிளட் குரூப் தானே அவனுக்குன்னு சொல்லிட்டு இவன் வந்து அதாவது சூ சூரிய பெருமாள் போய் வந்து பிளட் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி பார்த்தா கபிலன் வந்து தெரிஞ்சு கபிலன் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் மாற்றி வந்து சூரிய பெருமாள் கொடுத்தாலுமே வந்து பே பண்ணிடுவான். ஃபுல் அமௌண்ட்லாம் பே பண்ணிட்டு வந்துடுவான். அதை வந்து நம்ம கபிலன் தெரிஞ்சுக்கிட்டு வந்து குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவாங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது சூரிய பெருமாள் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாரான்னு சொல்லி பார்க்கும்போது இது மாதிரி வந்து சும்மா தான் நான் பிளட் கொடுக்க போகிறேன், ஏன்னா ஏ நெகட்டிவும் அவனுக்கும் தான், அது மாதிரி தான் அவங்க சும்மா தான் பிளட் கொடுக்க போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு ஏதோ மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி இருந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்பாங்க. ஆனால் நம்ம சூரிய பெருமாள் இருந்துட்டு என்ன சொல்லுவார்னா, ஆமாம் என்னோட பையன்தான் அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு உடச்சிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து அந்த சீன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இந்த சீன் வந்து இப்போயே வந்துட்டு அதை விட சூப்பரான லெவலாக இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து இவன் தான் என்னோட பையன் சொல்லி சொல்லிட்டா இதுக்கு மேலே வந்து இந்திராணி வந்து ரொம்பவே தாங்கு தாங்கன்னு தம்பியை தாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் எல்லாத்துலேயும் சிவாவுக்கு ஒரு பொறுப்பு போட்டு கொடுத்துருவாங்க.
மயிலி இந்திராணி சேர்ந்து தான் இந்த குடும்பத்தவே வந்து காக்க போகிறாங்க. ஆனால் வந்து ரித்திகா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.